உதாரணத்துக்கு ஒரு அரசு ஒரு பிரிட்ஜ் அமைச்சிருக்காங்க அது உடஞ்சு கிடக்குது போறவனா அதுல விழா எங்களுக்கு தெரியல அரசுக்கு தெரியல கை உடஞ்சிருச்சு பத்தாயிரம் கால் உடஞ்சிருச்சு இருபதாயிரம் பத்து லட்சம் இது தீர்வாயுது இது ஒரு அரசு நிர்வாகத்துக்கு அழகா என்ன செய்ய வேண்டும் அரசு பூரண மது நோக்கி தமிழகத்தை கொண்டு செல்ல வேண்டிய அரசு எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருந்து அம்மையா ஜெயலலிதா காலத்தில் இருந்து ஓ பி எஸ் இபிஎஸ் காலத்தில் இருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும் தொடர்கள் கள்ளச்சாராய மரணம் இன்னைக்கு புதுசு கிடையாது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு மது எல்லாருக்குமே தெரியும் தெரிந்துதான் இதை திறந்து வைக்கிறார்கள் இது சாதி மட்டங்களை எல்லா ஆட்சியாளர்களும் இதுல உடந்தையாக இருக்கிறார்கள் ஆணையம் என்று பண்ணும் இதற்கு முன்னாடி பல ஆணையங்கள் கிடப்பில் இருக்கிறது ஜெயலலிதா மரணத்திற்கு அமைக்கப்பட்ட ஆணையம் கிடப்பில் இருக்கிறது துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில் நடந்தது அதற்கு போடப்பட்ட ஆணையம் கிடப்பில் இருக்கிறது ஆணையம் என்ன செய்யும் மக்கள் இங்கு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் காரணம் என்ன ஒரு அடிப்படையை மீடியாக்கள் வழங்கிக் கொள்ளுங்க நீங்க தான் மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குறித்து பலர் உயிரிழந்த இந்த சம்பவம் இதுவரை ஐம்பது பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற தகவலும் நூத்தி அறுபது பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அதில் இருபது பேர் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள் இறந்தவர்களில் ஐந்து பேர் பெண்கள் என்பதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழக மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது இந்த நேரத்திலே கள்ளச்சாராயம் கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கையாக இருந்தாலும் இந்த நேரத்தில் காவல்துறை தன்னுடைய கையாளாகாத தனத்தை ஒத்துக்கொள்ளத்தான் செய்ய வேண்டும் கள்ளச்சாராயம் எங்கு காய்ச்சப்படுகிறது எங்கிருந்து அது கொண்டு வரப்படுகிறது எங்கெல்லாம் செக் போஸ்ட் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் சாதாரண பாமர மக்களுக்கு கூட தெரிகிறது கள்ளச்சாராயம் கிடைக்கும் இடம் பாமர மக்களுக்கு தெரிகின்ற போது அரசு இயந்திரங்களுக்கு அது எப்படி தெரியாமல் போனது என்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் கூட நியாயமாகத்தான் தெரிகிறது லஞ்சம் வாங்கிக் கொள்கிறார்கள் கையுட்டு பெற்றுக்கொண்டு கள்ளச்சாராயத்தை அனுமதிக்கிறார்கள் என்பது இப்பொழுது இவ்வளவு உயிர்களை இழந்த பிறகு மக்கள் அங்க படக்கூடிய பாடுகளை பார்த்த பிறகு கணவனை இழந்து மனைவி தனியாக நிற்கின்ற போது பெற்றோரை இழந்து குழந்தைகள் அழுகின்ற போது ஒரு பெண்ணுடைய அலகுரல் இன்னைக்கு ஊடகங்கள்லாம் வந்திருக்கிறீங்க இந்த அலுகுரலை எல்லா ஊடகங்களும் நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள் ஏன் இது நடந்தது என்று சொன்னால் அங்கொன்று இங்கொன்றுமாக ஒரு மரணம் இரு மரணம் என்று வருகின்ற போது அமைதி காத்த நாம் பெரிய அளவுக்கு மரணங்கள் வருகின்ற போது ஊடகங்கள் கூட அதை நோக்கி கவனம் திருப்பக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது இந்த அவலம் முற்று பெற வேண்டும் இதோடு இது ஓய்வு பெற வேண்டும் கடந்த ஆண்டு மரக்காணத்திலே இருபத்தி இரண்டு பேர் இறந்தார்கள் அரசு எதை செய்ததோ அதைத்தான் இப்போதும் செய்து கொண்டிருக்கிறது அப்போ இதே மாதிரி பத்து லட்சம் இழப்பீடு மருத்துவமனையில் ஒரு நீதிபதி ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது ஆணையம் இதற்கு முன்னாடி பல ஆணையங்கள் கிடப்பில் இருக்கிறது ஜெயலலிதா மரணத்திற்கு அமைக்கப்பட்ட ஆணையம் கிடப்பில் இருக்கிறது துப்பாக்கிச்சூடு தூத்துக்குடியில் நடந்தது அதற்கு போடப்பட்ட ஆணையம் கிடப்பில் இருக்கிறது என்ன செய்யும் மக்கள் இங்கு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் காரணம் என்ன ஒரு அடிப்படையை மீடியாக்கள் மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எப்படி இந்த கள்ளச்சாராய் வருகிறது கள்ளச்சாராயத்தின் பக்கம் மக்கள் ஏன் செல்கிறார்கள் சாராயத்தில் கள்ளச்சாராய் ஒண்ணு நல்ல சாராயம் ஒண்ணு கள்ளச்சாராயம் அரசு அனுமதி பெறாமல் விற்பது நல்ல சாராயம் அரசே விற்கிறது இந்த நல்ல சாராயம் நல்லதா நல்ல சாராயம் ஆரோக்கிய பானமா டாஸ்மாக்ல போய் குடிக்கிறாங்களே அந்த மக்களுக்கு இறப்பு இல்லையா ஈரல் கட்டு போய் மருத்துவர்களாக எத்தனை பேருடைய இறப்புகள் பாக்குறாங்க இவங்களுக்கு பேர் வைக்கிறது அரசு மது பிரியர்கள் நெல்லை மாவட்டத்தில் ஒரு பதினோரு வயசு பையன் தூக்க மாட்டி தொங்குறான் என்னுடைய இந்த நிலைமை நீ யாருக்கும் வரக்கூடாது இனந்தோறு எங்க அப்பா குடிச்சிட்டு வந்து எங்க அம்மா வடிக்கிறாங்க இந்த கொடுமையை என்னால தாங்க முடியல என்று கூக்கு மாட்டி சாகக்கூடிய ஒரு நிலை ஒவ்வொரு குடும்பத்தில் வேதனை படும் வருமானம் இருக்கிறது என்பதற்காக அரசு மார்க்கை திறந்து வைத்துக் கொண்டு செய்யக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்துக்கு வழிவகுக்குது போய் விழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது அரசு இரும்பு கரம் கொண்டு தடுக்கணும் உதாரணத்துக்கு ஒரு அரசு ஒரு பிரிட்ஜ் அமைச்சிருக்காங்க பிரிட்ஜா அமைச்சு அது உடஞ்சு கிடக்குது மக்களுக்கு தெரியல அரசுக்கு தெரியல ஒருத்தர் கை உடஞ்சிருச்சு பத்தாயிரம் கால் உடைஞ்சிருக்கு இருபதாயிரம் பத்து லட்சம் இது இது ஒரு அரசு நிர்வாகத்துக்கு அழகா பிரிச்சு உடஞ்சிருக்கு ஒவ்வொருத்தரும் அரசு மது மதுவிலக்கை நோக்கி தமிழகத்தை கொண்டு செல்ல வேண்டிய அரசு ஆயுதத்தோடு மக்களை அணுக வேண்டிய அரசு வருமானம் வருகிறது என்பதற்காக இன்னைக்கு டாஸ்மாக் கடையை பொறுத்து வைத்து அதன் மூலமாக இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள எல்லா குடும்பங்களும் சீரழிந்து கொண்டிருக்கிறது கள்ளக்குறிச்சியில நடந்த இந்த சம்பவம் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு குடும்பமும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்க சாராயம் குறிச்சீங்கன்னா ஆரோக்கிய பணம் என்று நிரூபிப்பதற்கு எந்த நீங்க தயாரா இருக்கிறார்கள் சாராயம் குடித்தால் டாஸ்மாக அவர்களுக்கு கூட நோய் வருகிறது அவருடைய ஒட்டுமொத்த அங்கமும் சிரிந்து போகிறது ஈரல் அழுகி போகிறது இறந்து போகிறார்கள் இப்படி இருக்கின்ற போது அரசு பூரண மது மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் மீடியாக்களையும் அரசு நிர்வாகத்தையும் அது வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை ஒரு தீக்குறையாக எடுத்து இதை ஒரு காட்டு தீயாக மாற்றி மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தமிழகம் என்பது பூரண மது விளக்கை நோக்கி செல்வதற்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒரு விதையாக இருக்கும் எதற்கு இந்த அரசு நிர்வாகம் இது நடக்கிறது சாதாரண பாபர மக்களுக்கும் தெரிகிறது அரசு இயந்திரத்திற்கு கண்டிப்பாக தெரியும் இது முழுமையாக கள்ளச்சாராயும் தடை செய்யப்பட வேண்டும் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் பூரண மதுவிலக்கை நோக்கி தமிழகம் முன்னேற வேண்டும் அதற்கு தமிழக அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழ்நாடு தௌதி ஜமாத்திற்காக மாநில செயலாளர் ஐ எம் சார் பொதுவா இது இன்னைக்கு நேத்து நடக்கல சாராய கடைகளை டாஸ்மாக காலத்தில் இருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும் தொடர்காராய மரணம் இன்னைக்கு புதுசு கிடையாது ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் இதுல யாருமே விலக்கு கிடையாது எல்லா ஆட்சியாளர்களும் வருமானம் வருகிறது என்பதற்காக அரசே டாஸ்மாக் கடையை துறக்கணும் சிந்தனையில இருக்கிறார் ஒட்டுமொத்த அரசுமே இதுல இருந்து மாற்று சிந்தனைக்கு வரணும் மாற்று கொள்கைக்கு வரணும் இந்த நாட்டு மக்கள் நலமாக இருக்கணும் ஒவ்வொரு வீடு வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு அது எல்லாருக்குமே தெரியும் தெரிந்துதான் இதை திறந்து வைக்கிறார்கள் இது ஸ்டாலின் மட்டங்களை எல்லா ஆட்சியாளர்களும் இதில் உடனடியாக இருக்கிறார்கள் இது முழுமையாக ஒழிக்கப்படும் இந்த நேரத்தில் நாங்கள் அரசியல் பேச வரல மக்கள் நல்லா இருக்க தமிழக மக்கள் குடிபோதை இல்லாமல் நிம்மதியாக போய் அந்த மருத்துவமனையில படத்திய பாடி இல்லாமல் எங்களுடைய நோக்கம் அரசியல் பேசுறவங்க பேசுவாங்க நீங்க அதை செய்யல நீங்க உங்க காலத்துலதான் மரணம் ஒவ்வொரு காலத்துலயும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்திருக்கு பெரிய டேட்டா இருக்கு எல்லா காலத்துலயும் எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து எடப்பாடி காலத்துல இருந்து இந்த மரணங்கள் குறைந்ததில்லை கள்ளச்சாரை ஒழிக்கப்படவில்லை இதுதான் இதான் இது ஒழிக்கப்படும் எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் இதை ஒழிப்பதற்கான கொண்டு வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்